Astro Bakthi Talks என்ற இந்த சேனலுக்கு உங்களை அன்புடன் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் குருஜி கல்யாணராம அய்யர், குரோம்பேட்டை, சென்னையில் இருக்கிறேன். வருகிற மார்ச் மாதம் ஆறாம் தேதி ஸ்ரீ சனீஸ்வர பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரைட். இது வாக்கிய பஞ்சாங்கப்படி அன்றைக்கு தான் பெயர்ச்சி ஆகிறார். திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம் ரெண்டு சிஸ்டம் இருக்கிறது. திருக்கண பஞ்சாங்கத்தில் ஆல்ரெடி பெயர்ச்சி ஆயிடுச்சுன்னு திருக்கட திருக்கணித பஞ்சாங்கத்தில் சொல்கிறாங்க. ரைட். இருந்தாலும் இந்த வாக்கிய பஞ்சாங்கம்தான் பலன்களுக்கு விசேஷமானது. நம்பர் ஒன். நம்பர் டூ, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கோயில்களையும் இந்த வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. உதாரணமாக திருநள்ளார், அந்த கோயிலில் கூட அவங்க பப்ளிஷ் பண்ணிட்டாங்க, நாங்கள் இந்த சனிப்பெயர்ச்சி தான் நாங்கள் எடுத்துக்கிறோம், திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் நாங்கள் எடுத்துக்கல. இன்னொரு உங்களுக்கு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி திருக்கணித பஞ்சாங்கத்தும் வாக்கியமே கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். திருநள்ளாரில் கூட ரெண்டையும் கூட நாங்கள் பூஜை பண்ணுறோம்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்துட்டாங்க. இப்படி இந்த வருஷம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இந்த தான் மார்ச் மாதம் ஆறாம் தேதி ஆறு சனி பெயர்ச்சி தான் கரெக்ட்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. அது இருக்கட்டும். எல்லா கோயில்லையும் அந்த வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் தான் எல்லா அனுஷ்டானங்களும் பார்த்துக்கிறாங்க. ப்ளஸ் நாங்கள் ஜோசியர் பார்க்குறோம். இதில் வந்து இந்த வாக்கிய பஞ்சாங்கத்து பிரகாரம் தான் பலன்கள் நல்லா இருக்குது. இன்னும் கேட்டால் தென்னாட்டில் முழுக்க பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும் இருக்க ஜோசியர்களும் அந்த வாக்கிய பஞ்சாங்கம் வாக்கிய பஞ்சாங்கம் இருபத்தி எட்டு எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதனால் எல்லாமே இப்படி தான் பண்ணுவாங்க. அதான் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் தான் ரைட், அப்படி தான் எடுத்துக்கோங்க. ரைட், பலன்கள் பிரகாரம் அதுதான் கரெக்டாக இருக்குது. ரைட். இப்போது சனீஸ்வர பகவான் வந்து கும்பராசிலேருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரைட். இதில் ஏழரை சனி எல்லாருக்கும் தெரியும். அந்த மூணு ராசியில் இருக்கும்போது அந்த ஏழரை சனி இருக்கும். இப்போ மகர ராசிக்கு விடுபடுறார், மேஷ ராசிக்கு சேர்றார். மேஷ ராசிக்கு இப்போ ஏழரை சனி ஆரம்பம். ரைட். இப்போது கும்பராசிக்கு, மீனராசிக்கு, மேஷ ராசிக்கு மூணு இடத்துக்கும் சனீஸ்வர பகவான் ஏழரை சனி பலனை கொடுப்பார். அதை பற்றி பலன்கள் என்ன பண்ணணுங்கிறது பிற்பாடி பார்ப்போம். ஆனால் நல்லா கவனிச்சுக்கோங்க, சனி இந்த மூணு ஆறு பதினொன்றில் இருக்கும்போது விசேஷமான பலன்களை கொடுப்பார். அது ஒன்றையும் நல்லா கவனிச்சுக்கணும். ஏழரை சனி முடி ஏழரை சனிங்கிறது பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணாம் இடத்துக்கு வரும்போது அது பேர் லக்ஷ்மிகரம்னு பேர். ஏழரை ஏழரை சனி முடிஞ்சு அந்த ஒரு ரெண்டரை வருஷம் மூணாம் இடம் லக்ஷ்மிகரம். லக்ஷ்மிகரம்னாலே மகாலட்சுமி கடாட்சத்தோடு அல்ல, அந்த வருஷம் சூப்பராக இருக்கும். அந்த ரெண்டரை வருஷம் சனீஸ்வரன். அது அடுத்தது ஆறாம் இடம். ஆறாம் இடத்துக்கு வரும்போதும் விசேஷமான பலன்களை கொடுப்பார். அடுத்தது பதினொன்றாம் இடம். பதினொன்றாம் இடத்துக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான டைம். முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த பதினொன்றாம் இடங்க லாபஸ்தானம். முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருவார். அப்படி வரும்போது அது ஒரு விசேஷமான பலன்கள் கொடுப்பார். இதை கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம நம்ம எப்பயுமே ப்ரீ பிளான்டுன்னு உண்டு எல்லாத்துக்குமே சார். சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் பிளானிங் is ரொம்ப முக்கியம். நம்ம இந்த கிரக சூழ்நிலைகளை அனுசரித்து நம்ம வாழ்க்கையை நடத்திக்கிட்டோம்னாக்கா நிச்சயமாக ஜெயிக்கலாம். அதே மாதிரி சனீஸ்வர பகவான் ஏழு நாட்டு சனியில் கஷ்டத்தை கொடுப்பார், அலைச்சலை கொடுப்பார், பிரச்சனையை கொடுப்பாருனாலும் அஷ்டம சனின்னு ஒன்று இருக்குது. அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டமம்னா அர்த்தம், அர்த்தம் பாதி, அஷ்டமத்தில் பாதி, நாலு, நாலாம் இடம். நாலாம் இடத்துல இருக்கும்போதும் கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பார். அஷ்டமத்தில் இருக்கும்போதும் பிரச்சனையில் கொடுப்பார். ஏழாம் இடம் கண்டக சனி இருக்கும்போதும் பிரச்சனையில் கொடுப்பார். அப்போ நம்ம என்ன பண்ணணும், இதை அனுசரித்து பண்ணிக்கணும். சார், எப்படியாப்பட்ட ஹெல்த்தியாக இருக்கவங்களுக்கு ஒரு நாள் உடம்பு சரியில்லை, அது போகத்தான் செய்யும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், மருந்துகள் எல்லாம் எடுத்துக்கிறோம். ஏதோ ஒரு மருந்து, அலோபதியோ நான் சித்தா மருந்தோ ஆயுர்வேதமோ எடுத்து சரி பண்ணிக்கிறோம். அது மருந்து சரி பண்ணிக்கணும், சரியாக போகுது. அதே மாதிரி தான் தெய்வங்களுக்கும் நம்ம சரியான பரிகாரங்கள் செஞ்சுக்கிட்டோம்னாக்கா அந்த பரிகாரத்தை, அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபட விடுபடலாம் அந்த அந்த பரிகார பலன்களால். இன்னொன்று, எந்த தெய்வமும் நம்மளுக்கு கஷ்டம் கொடுக்கணும்னா அது பரிகாரங்கள் செய்ய விடாது. ஆனால் அதையும் மீறி தான் நம்ம பரிகாரங்கள் செய்யணும். பரிகாரங்கள் செஞ்சிட்டாக்கா அந்த கிரகம் நம்மளுக்கு கெடுதல் பண்ணாது. ஏன்னா அதுக்கெல்லாம் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டதுகள். அதனால தான் சரியான பரிகாரத்தை ப ப கேட்டுட்டு சரியான பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிட்டோம்னாக்கா நம்மளுக்கு நிச்சயமாக அந்த கிரகம் நம்மளுக்கு கெடுதல் பண்ணாது. உதாரணமாக சனீஸ்வர பகவான் எந்தெந்த இடத்துல இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரங்கள் நம்ம பண்ணிட்டோம்னாக்கா அவர் நிச்சயமாக நம்மளுக்கு கெடுதல் பண்ண மாட்டா. இதுதான் ரொம்ப முக்கியம் சார். இப்போது ஒரு ஒரு ராசிக்கு ஒன்றுன்னு தனித்தனி பலன்களை நம்ம பார்ப்போம். அது ரொம்ப முக்கியம். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தேவைப்படுற விஷயம். கொஞ்சம் வி விவரமாக சொல்கிறேன், அதை கேட்டுக்கோங்க, அதை ஃபாலோ பண்ணுங்க. இப்பொழுது துலா ராசிக்காரர்களுடைய sani peyarchi palangalai பார்க்க போகிறோம்.
சனீஸ்வர பகவான் ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ஒரு கட்டத்தை மாறுவார்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். சில கட்டத்தில் இருக்கும்போது வீடுன்னு வச்சுக்கோங்களேன், சிலது நல்லது நடக்கும், கெடுதல் நடக்கும், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் சனிப்பெயர்ச்சினால எல்லாருக்குமே ஒரு பயம்தான் வரும். அடுத்து நம்மளுக்கு ரெண்டு வருஷம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுல எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் உண்டு. கரெக்ட். இது ரெண்டு விஷயம். எல்லோரும் மாஸ்டர் செக்கப் ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணிக்கிறாங்க. அதனுடைய பலன் ரிசல்ட் வரும்போது நம்மளுக்கு வந்து ரிப்போர்ட் வரும்போது நல்லதாக இருந்தால் ஓகே, இதாக மைனஸ் பண்ணால் அதுக்கு மேலே ட்ரீட்மெண்ட் எடுத்து சரி பண்ணிக்கிறோம். அதே மாதிரி தான் நம்மளுக்கு வந்து சனி பெயர்ச்சியா குரு பெயர்ச்சியா நம்மளுக்கு என்ன மாதிரி மாறுது, நம்மளுக்கு என்ன பலன்கள் கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பரிகாரங்கள் பண்ணிக்க போகிறோம். அகலக்கால் வைக்கணும், அகலக்கால் வைக்கலாம், ஜாக்கிரதையாக இருந்தால் ஜாக்கிரதையாக இருந்துக்கலாம். இதுக்காக தான் இந்த இந்த சனி பெயர்ச்சியோ குரு பெயர்ச்சியோ பலன்களை நம்ம பார்க்குறோம். ரைட். இப்போ சனி பெயர்ச்சி வர்ற மார்ச் மாதம் ஆறாம் தேதி வருதுன்னு வச்சுப்போம். அவர் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போகிறார். சனி பகவான் மூணு ஆறு பதினொன்றில் இருக்கும்போது மட்டும்தான் நல்ல பலன் கொடுப்பார். சனி பகவான் முப்பது வருஷம், ரெண்டரை ரெண்டரை வருஷம், ஒரு வீட்டுக்கு பன்னெண்டு வருஷம், முப்பது வருஷம். அதில் மூணு ஆறு பதினொன்றில் இருக்கும்போது மட்டும்தான் நல்ல பலனை கொடுப்பார். அந்த மூணு ஆறு பதினொன்றுங்கிறது மூணு ஆறு பதினொன்று மூணு இடம் இன்ட்டு ரெண்டரை வருஷம் ஏழரை வருஷம். இந்த முப்பது வருஷம் ரவுண்டில் ஏழரை வருஷம் நல்ல பலனை கொடுப்பார். அதில் மூ அதில் வந்து ஆறாம் இடமுங்கிறது ஒரு வசதியான விஷயந்தான். இப்போ அந்த ஆறாம் இடம்ங்கிறது ஒரு சுபமான இடத்துக்கு சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு துலா ராசிக்கு வரார். ஆறாம் இடம் ஆறாம் இடம்ங்கிறது ருண ரோக சத்ருஸ்தானம். ருணம்னா கடன், ரோகம்னா வியாதி, சத்ருன்னு எதிருடைய தொல்லைகள். இந்த ஸ்தானத்துக்கு வரார். சார், ஒரு மனுஷனுக்கு மைனஸ் பாயிண்ட்டு இது மூணு தான். ஒன்று ருணம்னா கடன், ரோகம், எதிரி தொல்லைகள். இது மூணு பாயிண்ட்டு தான் வாழ்க்கையில் கீழே இறக்கிறது. இந்த மூணு இதுலேயும் பிரச்சனை இல்லாமல் இருந்ததுன்னா நம்ம எப்பயுமே ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். இந்த மூணு பாயிண்ட்டு தான் ரொம்ப முக்கியம். அந்த மூணு பாயிண்டில் சனீஸ்வர பகவான் வந்ததுனாக்கா நம்மளுக்கு கடன் தொல்லைகள் குறையும், ரோகம் குறையும், கட்டுப்படும், எதிரி தொல்லைகள் குறையும், கட்டுப்படும், எதிரிகளை நம்ம ஜெயிக்கலாம். இந்த மூணு முக்கியமான பாயிண்ட். அதில் வந்து துளாராசிக்காரர்களுக்கு இப்போ அருமையான டைம் ரெண்டரை வருஷம். இந்த ரெண்டரை வருஷத்தை ரொம்ப நல்லா யூஸ் பண்ணிக்கணும். நம்ம இந்த பரிகாரங்கள் ஜாதகம் எதுக்கு பார்க்குறோம்னா, எதிர்காலம் நல்லா இருந்ததுன்னா அகல காலம் வைக்கலாம், நம்ம நம்ம எது வேணாலும் செய்யலாம், நல்லா பிளான் பண்ணிக்கலாம். சே நேரம் சரியில்லைன்னா பரிகாரம் பண்ணிக்கணும், போயிட்டு தான் இருக்கணும்.
நல்லா கவனிங்க, பரிகாரம் பண்ணிக்கணும், போயிட்டு தான். அதுக்கோசரம் நம்ம டைம் சரியில்லை பேசாமல் உட்கார்றது தப்பு. இப்போ வந்து நேச்சுரலாகவே இந்த ரெண்டரை வருஷம் ரொம்ப சூப்பரான டைம். அப்போ வந்து ரொம்ப ரொம்ப சாதகமான டைம். அப்போ இந்த ரெண்டரை வருஷத்துக்கு நல்லா யூஸ் பண்ணிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. எதிர்காலத்துக்கு ஒரு நல்ல பேஸ் கிடைக்கும். அடுத்து முப்பது வருஷம் கழிச்சு தான் இந்த ஆறாம் இடத்துல சனி வருவார். ஆறாம் இடத்துல சனி வந்து பாருங்கள், எப்படியாப்பட்ட நோயாக இருந்தாலும் குறையும், கட்டுப்படும். இந்த டிரான்ஸ்பிளான்டேஷன்லாம் இருக்குது இல்லையா, இப்படிலாம் இதெல்லாம் இந்த டைமில் பண்ணிங்கன்னா ரொம்ப சக்ஸஸ் ஆகிடும். அதுக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். ப்ளஸ் எப்படியாப்பட்ட கடன் தான் அடையிறதுக்கு உண்டான வழிகள் கிடைக்கும். அது ரொம்ப முக்கியம் இல்லையா? கடன் பிரச்சனைகள் பண்ணாது. அதே சமயத்தில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கடன், நியாயமான கடன்கள் கேட்டாலும் கிடைக்கும். எதிரி தொல்லைகள் கண்டிப்பாக குறையும். ரைட். அரசியல் இருக்கவங்களுக்கு இது ஒரு அற்புதமான டைம். ஜெயிக்கு வெற்றி, ஆறாம் இடமுங்கிறது வெற்றி, ஆறாம் இடம் வெற்றி. இந்த டைமில் துளாராசிக்காரங்களும் ஒரு சூப்பரான டைம். எதிர்காலத்தில் எலெக்ஷன் வரப்போகுது. இந்த டைம் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம், பல விதத்திலும் நன்மை அடையலாம். பிஸ்னஸ் பீப்புள் நம்மளுக்கு மைனஸ் பாயிண்ட்லாம் குறையுது. பிஸ்னஸ் பீப்புளுக்கு நல்ல ஒரு அற்புதமான டைம் ஆறாம் இடமுங்கிறது. நம்ம கடன் தொல்லைகள் குறையும், நியாயமான கடன்கள் கேட்டால் கிடைக்கும். எக்ஸ்பென்ஷன் நம்ம விரிவுபடுத்துறது, நம்ம extra product, extra investment in business, இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப சூப்பரான டைம். நம்மளுக்கு எலிவேஷன்லேருந்து, இன்க்ரிமெண்ட்டில் இருந்து, நம்மளுக்கு வந்து ப்ரொமோஷனில் இருந்து, நம்மளுக்கு விரும்பிய இடமாற்றங்கள்ல இருந்து, நம்ம வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கிறது, வெளியூர் வேலைகள் கிடைக்கிறதுக்கு இது அற்புதமான டைம். அதே சமயத்தில் சனீஸ்வர காரகத்துவம் உள்ள இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ், மெஷினரிஸ், கனிம வளங்கள், நிலக்கரி, இந்த மாதிரி விஷயங்களில் நம்மளுக்கு அபரிவிதமாக ஒரு லாபம் கொடுக்குற டைம், நிறைய கொடுக்குற டைம். சனியை போல் கெடுப்பாரும் இல்லை கொடுப்பாரும் இல்லை. இப்போ கொடுக்குற டைம், அவர் நிறைய கொடுக்குற டைம். நம்ம நல்லா யூஸ் பண்ணிக்கணும் இந்த டைமை. குடும்பத்திலையும் சுபகாரியங்கள் எல்லாம் நடக்கிற டைம். கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணமும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஒன்றும், வீட்டில் எல்லாம் எந்த விதமாக சுபகாரியங்கள் நடக்கும். வீடு கிரகப்பிரவேசம், புது வீடு வாங்கிறது, நிலம் வாங்கிறது, வண்டி வாகனங்கள் வாங்கிறது, இதெல்லாம் சௌரியமான டைம்.
மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கிற டைம். மகாலட்சுமி என்ன கொடுப்பா? பணம், பொருள், செல்வம், வீடு, மனை, வாகனங்கள், பால்பாக்கியம், சுப சௌக்கிய சௌகரியங்கள், சௌபாக்கியங்கள், தீர்க்க ஆயுள், ஆரோக்கியம், பட்டு வஸ்திர நகை, நல்ல வருமானங்களான பதினாறு விதமான யோகங்களையும் போகங்களையும் மகாலட்சுமி கொடுப்பா. இந்த பதினாறு விதமான யோகங்களையும் போகங்களையும் சனீஸ்வர பகவான் இந்த ரெண்டரை வருஷம் துளாராசிக்காரர்களும் கண்டிப்பாக கொடுப்பார். அப்போ கொடுப்பாருங்கிறது இந்த டைமை நம்ம எவ்வளோ பக்காவாக யூஸ் பண்ணிக்கணும், கரெக்ட் தானே? அதனால் வந்து எல்லாருமே பிஸ்னஸ் இருக்கவங்களும் சரி, வேலையில் இருக்கவங்களும் சரி, வெளிநாட்டில் இருக்கவங்களும் சரி, உள்ளூரில் வேலை இருக்கவங்களும் சரி, நல்லா பண்ணிக்கணும். நோய் நொடிகள் கண்டிப்பாக குறையும், கட்டுப்படும். அரசியல்வாதிகள் தான் கண்டிப்பாக நல்லா யூஸ் பண்ணிக்கணும் வெற்றி. இன்னொரு சுருக்கமாக ஒரு விஷயம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இது சொன்னதான் புரியும். ராமாயணத்தில் ராமர், எல்லார் வீட்லேயும் ராமர் படம் வீட்டில் இருக்கும், பூஜை ரூமில் இருக்கும். ஸ்ரீராம் ஜெயம்னு எழுதி ராமர் படம், பட்டாபிஷேகம் படம் வீட்டில் இருக்கும். ஆனால் நல்லா கவனிங்க, ராமர் லைஃப் லாங் கஷ்டப்பட்டவர் தான். அவர் ஜாதகம் கூட சங்கடமான ஜாதகம் தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, கடகலக்கண ஜாதகம், நாலாம் இடத்துல சனி. அவர் குழந்தையா இருந்தது நேராக குருகுலத்துக்கு படிக்க போனார். அங்கேருந்து வந்ததும் கல்யாணம் ஆச்சு, உடனே காட்டுக்கு அமுச்சு விட்டாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து என்ன ஆச்சுன்னு கதையெல்லாம் தெரியாது. அந்த காலத்தில் செப்பல் என்ன பாதரட்சை தான் போடுவாங்க. அதை ப காட்டுக்கு போகும்போது பாதரட்சை யார் வாங்கினார்? பரதன் வாங்கிக்கினார். பாதரட்சை இல்லாமல் தான் காட்டெல்லாம் சுற்றினார். தேர் நாட்டோட போயிடுச்சு. ம அவருக்கு மனைவியால் தான் அனுகூலங்கள், அதாவது பெண்களால் அனுகூலம். அவர் வந்து கடகலக்கணத்துக்கு வந்து சுக்கிரன் பாதுகாதிபதி. கூனியால் பிரச்சனை, கையால் பிரச்சனை, சூர்பனகையால் பிரச்சனை, சீதையால் பிரச்சனை, பெண்களால் தான் பிரச்சனை. பத்தாம் இடத்துல புதனும் சூரியனும், சூரியனால் அவருக்கு சக்கரவர்த்தி பலன் கிடைச்சாலும் புதன் தம்பிங்களால் அவருக்கு சக்கரவர்த்தி ஆக முடியாது, காட்டுக்கு போயாச்சு. அதாவது உச்சனை உச்சனை பார்த்தா பிச்சைன்னு சொல்லுவாங்க. அவர் ஜாதகத்தில் செவ்வாயும் உச்சமும் குருவும் உச்சம் உச்சனை உச்சனை பார்த்துக்கிறாங்க, சூரியன் உச்சம் சனி உச்சம் பார்த்துக்கிறாங்க. அவர் குருகுலத்தில் இருக்கும்போது அந்த காலத்தில் அப்படி தான் கையேந்தி தான் சாப்பிட்ணும். அதுக்கப்புறம் காட்டுக்கு போனவரும் எப்படி சாப்பிட்டாருன்னு தெரியாது, ரைட்டு தான்.
இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனாலும் அவருடைய ஜாதகத்தை வீட்டில் வச்சு பூஜை பண்ணுவாங்க. அவருடைய காரணம் என்னன்னா, குரு உச்சம், சந்திரன் ஆட்சி, ஜாதகத்தில் அந்த குரு சந்திர யோகம் இன்னைக்கு வரைக்கும் ராமர் கூட ராமநாமம் ஒஸ்தி தான். இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் ஆறாம் இடத்துல ராகு, அது வெற்றியை குறிக்கும். அதாவது மனுஷனாக பிறஞ்சா ஜாதகத்தை கட்டுப்பண்ணும். ராவணன் வந்து ஒரு விசேஷமான தபஸ்வி, அவனை ஜெயிக்கலாம் முடியாது. அந்த ஆறாம் இடத்துல ராகு இருக்கிற ஜாதகமாக இருந்தால் தான் அவர் ஜெயிக்க முடியும். ராமருக்கு அந்த டைமில் அவரை பிறக்க வச்சு அவரை ராவணனை சம்ஹாரம் பண்ணாங்க. அந்த ஆறாம் இடம் வெற்றிங்கிறது ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் ராமருடைய ஜாதகம் எல்லார் வீட்லேயும் இருக்கும். அவ்வளோ ஒஸ்தியான விஷயம் ஆறாம் இடம்ங்கிறது. அந்த ஆறாம் இடத்துல சனி இருக்கும்போது இவ்வளோ ஒரு வெற்றியும் கிடைக்கிற டைம் உங்களை துளாராசிக்காருக்கு எல்லாருக்கும் எவ்வளோ ஒஸ்தியான விஷயம் பாருங்கள். அதனால் இந்த ரெண்டரை வருஷம் துளாராசிக்காரர் எல்லாரும் ரொம்ப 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 நல்லா யூஸ் பண்ணிக்கணும். அது பின்னாடி ஒரு முப்பது வருஷத்துக்கு உதவும். அதனால் இந்த ரெண்டரை வருஷத்தை கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் நல்லா பிளான் பண்ணி உங்களுக்கு எல்லாம் சாதகமான டைம், எல்லா விஷயத்துலையுமே சாதகமான டைம், எல்லாருக்குமே சாதகமான டைம். அது படிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, மிடில் ஏஜ் இருக்கவங்களும் சரி, உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, அரசியலில் இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இப்போ ஒரு சாதகமான டைம் அந்த ஆறாம் இடத்துல சனி இருக்கிறது. அதனால் இந்த டைம் நல்லா யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். மைனஸ் பாயிண்ட்டுங்கிறது ஒன்றும் பெருசாக ஒன்றும் கிடையாது, அவங்க ஜாதகத்தை பொறுத்து தான். அதனால் வந்து மைனஸ் பாயிண்ட்டு வந்து இது துளாராசிக்காரருக்கு இப்போ இந்த ரெண்டு வருஷத்தில் ஒன்றும் அவ்வளோவா இல்லை. இருந்தாலும் பரிகாரங்கள் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம பலன்களை ஸ்டெப்பப் பண்ணிக்கிறதுக்காக. சார் ஒரு உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட போனால் மெடிசன் கொடுப்பாங்க, மெடிசன் சாப்பிட்ணும், இன்ஜெக்ஷன் போட்டுக்கணும், கூடயே மல்டிவிட்டமின் கொடுப்பாங்க. அந்த மல்டிவிட்டமினும் சாப்பிட்டாதான், மல்டிவிட்டமின் டானிக் ஏதோ ஒன்று சாப்பிட்டாதான் அந்த மெடிசன் கூட நல்லா வேலை செய்யும். அப்போ நமக்கு அந்த மல்டிவிட்டமின் மாதிரி இந்த பரிகாரங்களும் நல்லா பண்ணிக்கிட்டால் இந்த பலன்கள் நம்மளுக்கு அபரிவிதமாக கிடைக்கும். எவ்வளோ பெரிய விஷயம் இது. பரிகாரங்கள் என்ன? ஒரு தடவை திருநள்ளாறு போயிட்டு வந்து சனீஸ்வர பகவானை கும்பிட்டு வந்துருங்க. அந்த இடத்துல இருக்கிற சனி அனுகிரக மூர்த்தி, உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுறவர். ப்ளஸ் இங்கே வந்து ஒரு ஒரு சனிக்கிழமையும் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற நவ சிவன் கோயிலில் இருக்கிற நவகிரகத்தை ஒம்பது பிரதர்ஷனம் பண்ணுற பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்ல பலன்கள் விரிவாக கிடைக்கும்.
சார், சந்தர்ப்பத்தை மிஸ் பண்ணக்கூடாது. சந்தர்ப்பத்தை நல்லா யூஸ் பண்ணிக்கணும். எல்லா சமயத்திலும் சந்தர்ப்பம் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. இந்த ஒரு ரெண்டரை வருஷம் முப்பது வருஷம் கழிச்சு தான் வரும். அப்போ எவ்வளோ முக்கியம். அதுக்குள்ளார இப்போ எந்த ஏஜாக இருந்தாலும் முப்பது வயசு கழிச்சு வரும், என்ன ஏஜ் ஆகும்னு யோசிச்சுக்கோங்க நீங்களே. உங்களுக்கு எந்த ஏஜாக இருந்தாலும் சரி தான். அப்போ எல்லா தெய்வங்களும் எல்லா டைமும் நல்லது பண்ணுவாருன்னு சொல்லவும் முடியாது இல்லையா? நீங்களும் எல்லா டைம்லேயும் எஃபிஷியண்ட்டாக வேலை செய்ய முடியும்னு சொல்ல முடியாது. காலம்பரம் ஒம்பது மணிக்கு இருக்க எஃபிஷியன்ட் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு இருக்காது. அது மாதிரி ஒரு நல்ல அற்புதமான டைம் இந்த துளாராசிக்காரர்களும் இந்த ரெண்டரை வருஷம். இந்த ரெண்டரை வருஷத்தை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு பெரிய பேஸ்மெண்ட், எதிர்காலத்துக்குள்ள பேஸ்மெண்ட் இப்போ நல்லா கிடைக்கும். இதில் வந்து முதல்ல சொன்ன மாதிரி வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. அங்கே ஒரு நல்ல ப்ரொமோஷன், எலிவேஷன், பண வசதிகள், வாய்ப்புகள் உண்டு. வீடு மனை வாகனங்களுக்கு எல்லாருக்கும் வாய்ப்புகள் உண்டு. இங்கே இருக்கவங்களும் வீடு மனை வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எக்ஸ்ட்ரா வருமானங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் நம்ம நினச்ச உத்தியோக மாற்றம் பண்ணிக்கலாம். பிஸ்னஸை நம்ம விரிவுபடுத்திக்கலாம். ப்ளஸ் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, நம்ம லேபர் இப்போ சப்போர்ட்டிவாக இருக்கிற நேரம், வேலையாட்கள்லாம் நம்மளுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிற நேரம். அதே சமயத்தில் இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ், கனிம வளங்கள், அடுத்தது வந்து நம்மளுக்கு எண்ணெய் சம்பந்தப்பட்ட பொருள்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட பொருள்கள் வாங்கி விற்கிறது, மேனுஃபேக்சரிங், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நன்மைகள் உங்களுக்கு இருக்குது. இதெல்லாம் தீர ஆலோசித்து நம்ம ஜாதகத்தையும் பார்த்துக்கணும். ஜாதகத்தையும் பார்த்துட்டு தீர ஆலோசி முடிவுக்கு வந்து இந்த ரெண்டரை வருஷம் நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டிங்கனாக்கா லைஃப் டைமில் இந்த முப்பது வருஷத்தில் இது ஒரு கோல்டன் பீரியட். முதல்ல சொன்ன மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி எல்லா சமயத்திலும் வரும்னு சொல்ல முடியாது. ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது தான் புத்திசாலித்தனம். அதனால் இந்த டைம் நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னொரு முப்பது வருஷம் இதனுடைய பலன் உங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக நடக்கும். அதனால் துளாராசிக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நம்ம நல்லா பிளான் பண்ணி வாழ்க்கையை ஸ்திரப்படுத்திக்கோங்க, பலப்படுத்திக்கோங்க. எதிர்கால வருமானத்துக்கு உண்டான பேஸான வழிகள் எல்லாத்தையும் இப்போ பண்ணிக்கிட்டிங்கனாக்கா வெறிகா எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். அப்படி ஒரு விசேஷமான டைம் இந்த டைம். அதே சமயத்தில் சனீஸ்வர பகவான் எப்பயுமே பிரார்த்தனை பண்ணிங்க. ஏன்னா கொடுக்குறவர் கொடுக்குறவர்கிட்ட நம்ம எப்பயுமே பவ்யமாக வாங்கிக்கணும். அதே சமயம் அவரையும் எப்பயுமே போட்டுக்கிட்டே இருக்கணும் இல்லையா? அதனால் அதையும் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா அதே சமயத்தில் நமக்கு வந்து தெய்வ அனுகிரகம் ரொம்ப முக்கியம். நூறுரூவா சாப்பாடுனாலும் அதில் வந்து உப்போட கான்ட்ரிபியூஷன் என்ன இருக்குன்னா ஒரு இருபத்தஞ்சி பைசா இருக்கும்.
குவான்டிட்டின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராம் இருக்கும், இல்லாட்டி மூணு கிராம் இருக்கும். அந்த ரெண்டு கிராம் மூணு கிராம் இல்லைன்னாலோ, அந்த இருபத்தஞ்சி பைசா கான்ட்ரிபியூஷன் இல்லைன்னாலோ, அந்த ச நூறுரூவா சாப்பாடாக இருந்தாலும் சரி, ஐநூறுரூவா சாப்பாடாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஸ்பெஷல் மீல்ஸாக இருந்தாலும் வேஸ்ட். அதனால் நம்ம எது செஞ்சாலும் அந்த தெய்வ அனுகிரகத்தோடு செய்யும்போது நம்மளுக்கு அந்த முழுமை கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். இந்த டைம் தான் உங்களுக்கு முப்பது வருஷத்தில் கிடைக்க வேண்டிய பேஸ் உங்களுக்கு இருக்குது. அதனால் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இந்த துளாராசிக்கார் எல்லாரும் நல்லா இருக்கணும். சந்தோஷம்.